Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்தில் ஒரு குட்டி அப்டேட் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன வகையான பூக்கள் பூத்துருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு, அப்புறமா ஆல்ரெடி நம்ம டேசி ஃப்ளார் பூத்துருந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்த்துருந்துருப்பீங்க. அந்த ஃப்ளாரை எல்லாம் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். எதுக்காக ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து ரெண்டு மாடலில் வந்து ப்ரைடுக்கெல்லாம் ரிசப்ஷனுக்கெல்லாம் வைக்கிற மாதிரி ரெண்டு மாடலில் வந்து நம்ம வந்து பூ கட்டி வீடியோ போட போடணும். ஸோ போடணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் இந்த பூவை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ வந்து ஹார்வெஸ்ட் பண்ணதும் மாடியில் என்னென்ன ஃப்ளார்ஸ் பூத்துருக்கு அப்படின்னு ஒரு குட்டி அப்டேட்டாக கொடுக்கலான்னு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நான் வந்து ரெண்டு மாடலில் வந்து இந்த பூ வந்து கட்ட போகிறேன். அது வந்து குட்டியாக குட்டியாக காமிச்சிருக்கேன். கட்டி முடித்ததுக்கப்புறம் இது எப்படி கட்டினேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து அடுத்த வீடியோ போஸ்ட் பண்ணலான் இருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இந்த குட்டி குட்டியாக பூக்கிற பட்டன் ரோஸ் வந்து ஒரு அஞ்சு ஆறு பூ பூத்துருக்குது. அப்புறமா ரெண்டு மொட்டும் இருக்குது எக்ஸ்ட்ராவாக. பார்க்க அழகாக க்யூட்டாக இருந்தாங்க. ஸோ அதான் அப்டேட்டாக காமிச்சிட்டு, இது வந்து ஒட்டு வெரைட்டி ரோஸ் தான், பட்டன் ரோஸு. அதில் ஒரு பூச்சி வேறு இருக்குது. அப்புறமா நம்ம வெல்வெட் ரோஸு கீழே மூட்டிலேருந்தே பூ பூத்துருக்காங்க. மேலேயும் நிறைய மொட்டு வச்சுருக்குது. இங்கே வந்து ஒரு பஞ்சாக பூ பூத்துருக்காங்க. ஒரு பூ வந்து காஞ்சாச்சு. சூப்பராக அழகாக இருக்குது. பூத்தா வந்து நமக்கு நிறைய நாள் நிற்பாங்க. க ஒரு வாரத்துக்கு மேலெல்லாம் இந்த பூ பூத்தா அப்படியே நிற்பாங்க. பிளாஸ்டிக் பூ மாதிரியே தான் இருக்கும். நம்ம தலையில் வச்சாலுமே சீக்கிரமாக இந்த பூ வாடாது, அப்படியே இருக்கும். பிளாஸ்டிக் பூ மாதிரியே தான் இருக்கும். பரவாயில்ல, ரொம்ப மோசமாக இருந்துச்சு. நல்லா ரெக்கவர் ஆகி வந்துட்டுருக்குது. இனி நமக்கு நம்ம காட்டில் மழை தான். சூப்பராக நல்லா தேறி வந்தாச்சு. இனி எப்போவுமே பூ பூத்துட்டே இருப்பாங்க. நம்ம வந்து இனி அடுத்தது நம்ம டேசி ஃப்ளவரை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பறிக்க மனசே இல்லை, இருந்தாலும் என்ன சொல்கிறது, அந்த பூவெல்லாம் பறித்தாதான் நமக்கு அதுக்கு அடுத்துக்கு அப்புறமா அதில் வந்து குட்டி குட்டி நாற்றெல்லாம் கரெக்டாக வரும். அப்புறமா நம்ம நாற்றெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த பூ வந்து காஞ்சி வேஸ்ட்டாகவே தான் போகும். ஸோ வந்து இதில் ஏதாச்சும் வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். ஹார்வெஸ்ட் பண்ணும்போது ஹாப்பியாகவும் இருக்குது. இனி இந்த பூவை எப்போ செடியில் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு பக்கம் சோகமாகவும் இருக்குது. பாருங்கள், ஒரு அப்படி ஒரு செட்டாக பறித்து யாருக்காச்சும் பர்த்டே அந்த மாதிரினா அப்படி பொக்கேவாகவே கொடுத்துர்லாம். இந்த ஃப்ளார் வந்து மேக்ஸிமம் வெட்டிங் ரிசப்ஷனுக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு எடுப்பாங்க. அப்புறமா ப்ரைடுக்கு வந்து வித்தியாசமாக அந்த பூ கட்டுறதுக்கு எடுப்பாங்க. நிறைய பேர் வந்து கல்யாண மாலையிலையுமே இந்த பூ வந்து கட்டியிருக்காங்க. நான் நிறைய வீடியோஸ் பார்த்தேன், ஒவ்வொரு தேவைக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. சூப் ஒரு நல்ல அழகான ஒரு பூன்னு சொல்லலாம். பிளாஸ்டிக் பூ மாதிரி நம்ம தலையிலையும் ஒரு ரெண்டு மூணு பூ சேர்த்து ஒரு நூலில் கட்டிட்டு தலையில் வச்சுக்கலாம், அழகாக இருக்கும். அப்புறமா இந்த கலரையும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு கலரையும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து ஒயிட் கலர் தான் வந்து நிறைய பூவு, பூவும் கொஞ்சம் பெரிய பூவாக பூத்துருந்தாங்க. இது வந்து பூத்துருக்காங்க, ஆனால் வந்து பூ வந்து கொஞ்சம் குட்டி குட்டி பூவாக இருந்துச்சு. இது வந்து நம்ம ரெண்டு செட் ஆஃப் தான் பறிச்சிருக்கோம். அப்புறமா ஒரு குட்டி ப பஞ்ச் ஆஃப் பூ இருக்குது. இனி வந்து இதெல்லாம் வந்து நிறைய மொட்டு இருக்குது. இனி இதெல்லாம் வந்து ஸ்பீடாக நமக்கு விரிய ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா நம்ம வந்து இந்த விரிஞ்ச பூவெல்லாம் பறிச்சிட்டோமா அப்புறம் நமக்கு வந்து இந்த பூ இதோட க்ரோத் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம பூ பறிக்காமல் இருக்க வரைக்கும் அதோட க்ரோத் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஒயிட் கலர் ரோஸு எப்போவுமே வண்டு கடிச்சு கடிச்சு சாப்பிட்றோம். எப்படியோ உருப்படியாக ஒழுங்காக பூ பூத்துருக்குது. இன்னும் வண்டு எதுவும் பார்க்கல போல இருக்குது. வண்டு பார்த்துருந்துச்சுன்னா இதுக்குள்ளே கடிச்சு விட்டு போயிருக்கும். குட்டியாக ஒரு வண்டு வந்து உள்ளே வந்து உட்காந்துருக்கும். சூப்பராக அழகாக பூ பூத்துருக்குது. அப்புறமா இது இன்னொரு கலர் ரோஸு. இது வந்து நம்ம நாட்டு மஞ்சள், அதுவும் அழகாக பூ பூத்துருக்காங்க. போன வீடியோவில் மொட்டை காமிச்சிருப்பேன், இந்த வீடியோவில் பூக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நிறைய பூக்கள்லாம் அங்கங்கே ஒவ்வொரு பூ பூத்துருக்காங்க. எனக்கு இதை வச்சுட்டு இப்படி வைக்கலாமா அப்படி வைக்கலாமான்னு ஒரே ஹாப்பினஸ். அப்படி பறித்து வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பிளான்ட் நான் வாங்கிட்டு வந்ததுக்கு அப் வாங்கிட்டு வந்தப்போ பூவோடு தான் இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன்னா, அந்த பூ வந்து பூவை நட் செடியை நட்டேன். நட்டுட்டு அந்த பூவெல்லாம் கொஞ்சம் விரிஞ்சு வந்துச்சு. ஆனால் வந்து ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி கரிஞ்ச மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் அந்த பூவெல்லாம் கட் பண்ணிட்டேன். பூவை கட் பண்ணதுக்கு முன்னாடியே ரீப்ளான்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பூவை கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தெழுத்து சூப்பராக வளர்ந்து வந்திருக்குது. நான் வந்து சாணி உரம் தான் வச்ச வச்சேன். வேறு எந்த வித்தியாசமாக எந்த உரமுமே நான் அந்த பிளான்ட்டுக்கு கொடுக்கல. ஏன்னா நான் வச்சிருந்த பாட்டு வந்து குட்டி பாட்டு, வேறு வெஜிடபிள் வேஸ்ட் இந்த மாதிரி எதுவுமே போட முடியலை என்னால். இந்த பிளான்ட் வைக்கும்போது நான் சாணி உரம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி பிளான்ட் பண்ணதோடு சரி. அதுக்கப்புறமா அரிசி கழுவுன தண்ணி, ப பருப்பு கழுவுன தண்ணி, அப்புறமா அந்த மாதிரி புளிச்ச மாவு கரைசல் இந்த மாதிரி தண்ணி மட்டும் தான் கொடுத்தேன். வேறு எதுவும் கொடுக்கல. ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, நாங்கள் டேசி பிளான்ட் வாங்கினோம், பூ கரிஞ்சிடுச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் நான் ஆல்ரெடி ரிப்ளை பண்ணிட்டேன். நீங்கள் வந்து அந்த பூவை கட் பண்ணிவிட்டு அப்படியே ரீப்ளான்ட் பண்ணி பத்திரமா த வெயில் படாத இடத்துல வச்சுருங்க. கொஞ்சம் தழுத்து தழைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் வெயில் படுற இடத்துல வைங்க, சூப்பராக தேறி வந்துடும். ஏன்னா நான் அந்த ப்ராசஸிங் தான் யூஸ் பண்ணேன்.
அந்த ஒரு மாடல் வந்து இந்த மாடலில் நான் பூ கட்டி எடுத்தேன். பாருங்கள் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதே சேம் தான். நான் வந்து அது ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வச்சு எடுத்திருந்தேன். அப்புறமா வந்து தம்பி தான் இந்த புல்லை வச்சு எடுப்போம், நல்லாயிருக்கும் லில்லி பிளான்ட்டில். அப்புறமா இது வந்து நம்ம எங்கள் சித்தியோட தலையில் வச்சு நாங்கள் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கடையில் போய் வாங்க வேண்டாம், நம்ம வீட்லேயே நட்டு வளர்த்து நம்மளே கட்டி இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம சாரீக்கு மேட்சாக சுடிதாருக்கு மேட்சாக நம்ம போட்டுக்கலாம். சூப்பராக அழகாக இருக்கும். இதுலேயுமே வேறு கலர்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க, நான் தேடிட்டு இருக்கேன், இன்னும் வேறு கலர்ஸ் எனக்கு கிடைக்கல. அப்புறம் இது இன்னொரு மாடலில் நான் கட்டினேன். இது வந்து க்ரௌன் மாதிரி இருக்குது. குட்டீஸுக்கு ஒரு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி தேவைக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும் நமக்கு. இதுவும் நம்ம தலையிலையும் வச்சுக்கலாம், எல்லா பர்பஸுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த பூ கட்டுற வீடியோலாம் அடுத்தடுத்த வீடியோ வரும். Tata, bye bye, happy gardening.